என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
மதுராந்தகம் நகர திமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் க.சுந்தர் எம்எல்ஏ பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகர திமுக சார்பில் நகர கழக செயலாளர் குமார் அவர்களின் ஏற்பாட்டில் பொதுமக்கள் தங்களை வெயில் தாக்கத்திலிருந்து காத்துக்கொள்ளும் வகையில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி மதுராந்தகம் பஜார் பகுதியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் க.சுந்தர் எம்எல்ஏ, நகரமன்ற தலைவர் மலர்விழி ஆகியோர் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், பழ வகைகள், குளிர்பானங்கள் உள்ளிட்டவை வழங்கினர். இந்த தண்ணீர் பந்தலில் கோடைக்காலம் முழுவதும் தினம்தோறும் பொதுமக்களுக்கு நீர்மோர் உள்ளிட்ட குளிர்பானங்கள் வழங்கப்படும் என நகரமன்ற திமுக சார்பில் தெரிவித்தனர்.
அண்ணா அண்ணா கொஞ்சம் லைட்டாக திரும்ப. நீ உள்ள வந்துருப்பா, வெளியே அந்த பக்கம் எடுக்கிறாங்க.
ஆமா வா வா உள்ள வா. போங்க போங்க வாங்க. வாங்க, இப்படி திரும்பி வாங்கம்மா.
ஆமா ஆமா.
வாங்கணும் வந்துருங்க, வாங்கணும் வந்துருங்க. அண்ணா அண்ணா அண்ணா, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே திரும்புண்ணா. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. நான் வாங்கிக்கேன்.
அங்கிருந்து எடுக்க இல்ல இல்ல, அவங்க எல்லாம் இந்த சைடாக தான் திரும்புவாங்க, அதுக்காக.
ஆ வணக்கம் வணக்கம்.
மீதி எத்தனை பேர் இருக்கிறாங்க? பதிமூணு பேர் இருக்கிறாங்க.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.